ஹலோ கைஸ், நான் Ajith Kumar. அமரன் படம் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. கிட்டத்தட்ட அந்த படம் ரிலீஸ் ஆகி இது வரைக்கும் பதினஞ்சு நாட்கள் ஆகுது. அந்த படம் இது வரைக்கும் வந்துட்டு டெய்லியுமே தேட்டரில் ஹவுஸ்ஃபுல் ஆகிட்டு இருக்கு. பதினஞ்சு நாளும் ஒரு படம் தேட்டரில் ஹவுஸ்ஃபுல் ஆகுறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதே போல் இந்த படம் ஓடிடியில் வெளியாகக்கூடிய டேட் வந்து தள்ளி போயிருக்குது. அது எந்த டேட்டில் வெளியாகுது அப்படிங்கிறதையும், இது வரைக்கும் இந்த அமரன் படம் வந்து எவ்வளோ வேர்ல்டு வைடாக பாக்ஸ் ஆஃபீஸில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். முக்கியமாக இந்த அமரன் படம் வந்துட்டு அஜித், சூர்யா, தனுஷ் இவங்களுடைய படத்தவே பீட் பண்ணி முறியடிச்சு வசூல் சாதனையை குவிச்சிட்ருக்கு. குறிப்பாக கங்குவா படம் ரிலீஸுக்கு பிறகு அமரன் படம் ஓடாது, அந்தளவுக்கு தேட்டரில் ஃபங்க்ஷன் ஆகாது, ரன் ஆகி ஓடாது, வசூல் சாதனையை அடிக்காது அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் அம் கங்குவா படத்துக்கு பிறகுமே கூட அமரன் படம் நல்லாவே ஓடிட்டு இருக்குது. ரீசன் கங்குவா படம் நல்லா இல்லை அப்படிங்கிற ஒரு விமர்சனம், நல்லா பேசப்படலை அப்படிங்கிறதுனால கங்குவா படத்துக்கு யாருமே ஆடியன்ஸ் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டலை அப்படிங்கிறது தான். இன்னுமே கூட அமரன் படத்துக்கு தேட்டரில் ஆடியன்ஸ் குவிஞ்சிட்ருக்காங்க. யூஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டிலுமே கூட இந்த படம் வந்துட்டு வசூல் சாதனையை படைச்சிட்ருக்கு. இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த படம் ரிலீஸ் ஆகிருந்தது அக்டோபர் முப்பத்தி ஒன்று தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிருந்தது. இது வரைக்கும் வந்துட்டு கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் ஆகுது. இந்த பதினைந்து நாட்களுமே வந்துட்டு தேட்டரில் நல்ல ஆடியன்ஸோட க்ரௌடோட நல்ல படம் வந்து நல்லா அதிகமான வசூல் செஞ்சு ஓடிட்டுருக்குது. கங்குவா படம் நேற்று ரிலீஸ் ஆயிருந்தது. அந்த படம் வந்து சரியான முறையில் விமர்சனத்துக்கு, அதாவது நெகட்டிவ் விமர்சனத்துக்கு ஆளானதுனால அதுக்கு யாருமே இன்ட்ரெஸ்ட் காட்டாதனால இன்னுமே கூட எந்த விதமான அஃபெக்டும் ஆகாமல் அமரன் இன்னுமே கூட நல்லா ஓடிட்டு இருக்குது. ஃபஸ்ட் டேயில் வந்து அந்த படம் ரிலீஸ் ஆனப்போ அந்த படம் வசூல் செஞ்சது இருபது கோடிக்கு மேலே. ஒரே நாளில் வந்துட்டு ஒன் டேலேயே இருபத்தி ரெண்டு கோடி அமரன் படம் வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட இது வரைக்கும் பதினைந்து நாட்கள் ஆயிடுச்சு. வேர்ல்டு வைடாக இது வரைக்கும் இரநூத்தி அறுபத்தி மூணு கோடியை கலெக்ஷன் பண்ணியிருக்கு அமரன் படம். தமிழ்நாட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கோடியை கலெக்ஷன் பண்ணியிருக்கு. தெலுங்குல வந்துட்டு கிட்டத்தட்ட இருபத்தொம்போது கோடிக்கு மேலே வந்து அமரன் படம் கலெக்ஷன் பண்ணியிருக்கு பதினாலாவது டே வரைக்கும். இன்றைக்கி வந்து நாங்கள் கணக்கில் சேர்க்கல, அதாவது இன்றைக்கி பதினஞ்சா இருக்கிறதுனால இன்றைக்கி டே ஃபுல்லான தான் அது என்ன அப்படின்றது தெரியும். ஸோ அதனால் பதினாலாவது டே வரைக்கும் இரநூத்தி அறுபத்தி மூணு கோடி ரூபாயை இந்த படம் கலெக்ஷன் பண்ணியிருக்கு வேர்ல்டு வைடாக. அதுலேயும் குறிப்பாக வந்துட்டு யூஎஸ் போன்ற வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய இந்தியர்கள், தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய தியேட்டரில் வந்து அமரன் படத்தை பார்க்கறதுக்காக ஆடியன்ஸு கூட்டம் கூட்டமாக குவிஞ்சிட்ருக்காங்க அப்படிங்கிறது ஒரு ஆர்டிக்கலில் வாசிக்க முடிஞ்சது. குறிப்பாக அந்த அமரன் படம் ரிலீஸ் ஆன அந்த ஒன் வீக்கில் மட்டும், ஃபஸ்ட்டு ஒன் வீக்கில் மட்டும் நூறு கோடிக்கு மேலே, நூற்றி பதினாலு கோடிக்கு மேலே வந்து இந்த படம் வசூல் செஞ்சுருந்தது. இது ரொம்ப பெரிய விஷயமா பார்க்கப்பட்டது. ஏன்னா சிவகார்த்திகேயன் படத்தில் இந்த அளவுக்கு கிராஸ் ஆகக்கூடியது இதுதான் ஃபஸ்ட்டு முறைன்னு நினைக்கிறேன். அதே போல் இந்த படம் வந்துட்டு கிட்டத்தட்ட வெளிநாட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் செஞ்சுருக்குது. இன்னுமே கூட கலக அந்த படத்தை பார்க்கறது, இந்த அமரன் படத்தை பார்க்கறதுக்கு ஆடியன்ஸ் நிறைய பேர் வந்து தியேட்டரில் குவிஞ்சிட்டு இருக்கிறதா ஆர்டிக்கல் வாசிக்க முடிஞ்சது. அதே போல் இந்த படம் ரிலீஸ் ஆன இருபத்தெட்டு நாட்களுக்கு பிறகு இந்த படத்தை வந்துட்டு ஓடிடி தளத்தில் வெளியிடுறதா திட்டமிட்டிருந்தாங்க. இப்போது இந்த படம் வந்துட்டு தியேட்டரில் நல்ல வரவேற்பு பெற்று நல்லா ஓடிட்டு வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கு. பிளாக் பஸ்டர் மூவி அப்படின்ற அளவுக்கு வந்துருச்சு.
நிறைய சாதனைகள் வந்து பண்ணிகிட்ருக்கு. இது வரைக்கும் தமிழ் சினிமா ஸ்டார்ஸ் மூவி செய்த சாதனைகளையே வந்து பிரேக் பண்ணி இது நல்லா வசூல் செஞ்சுட்டு இருக்குது. கிட்டத்தட்ட முந்நூறு கோடி அடிச்சிரும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பார்த்துட்டு பார்க்கப்படுது. ஸோ இதனால் இன்னும் ஒரு வாரம் தள்ளி போட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓடிடியில் தளத்தை வந்து நம்ம வெளியிடலாம் அப்படின்னு முடிவு செய்யப்பட்டு இப்போ டிசம்பர் ஐந்தாம் தேதி, அதாவது ஒன் வீக் தள்ளி டிசம்பர் ஐந்தாம் தேதி நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடி தளத்தில் வெளியாகும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஒரு உண்மை சம்பவம், முகுந்த் வரதராஜன் அப்படிங்கிற ஒரு இராணுவ வீரனுடைய உண்மை சம்பவத்தை பிரதிபலிக்கக்கூடிய இந்த படத்துக்கு இவ்வளோ வரவேற்பு கொடுக்கிறது அவருக்கே மக்கள் செலுத்தும் ஒரு சமர்ப்பணம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறதையும், இந்த வீடியோ பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இதே போன்ற வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.